இந்த படத்தோட கதையை சிம்பிளா பார்த்தோம் அப்படின்னா, வசந்த் ரவி ரொம்ப வித்தியாசமா ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸும் சரி வித்தியாசமான கதைக்களத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம வீட்டுக்குள்ள நமக்கே தெரியாம ஒரு எலி இருக்கும். அந்த எலி என்ன பண்ணும்னா, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு நம்ம ட்ரெஸ்ஸையே கிழிச்சு போட்டுரும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மர்மம் அப்படிங்கிறது தான் ட்விஸ்ட். இப்போ இந்த படத்தோட கதையை நம்ம தெளிவா பார்க்கலாம். இப்போ படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஹீரோவான வசந்த் ரவிக்கும் வில்லங்கிற கதாபாத்திரத்துல வரும் சுனில், இவங்க ரெண்டு பேரும் தான் இன்டர்வல் வரைக்கும் மாறி மாறி பயங்கரமான ஒரு ஹாரர் த்ரில்லரோட கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலா நம்ம வந்து இதுவரைக்கும் பார்க்காத ஒரு சைக்கோ த்ரில்லர் தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். என்ன அப்படின்னா, இன்டர்வல் காட்சியிலேயே படம் முடிஞ்சிருது. ஆமாங்க, இன்டர்வல் காட்சியிலேயே படம் வந்து முடிஞ்சிருது. எதுவுமே சுனில் அவர் வந்து சைக்கோ, நிறைய கொலைகள் பண்றாரு. அதுல 5 கொலைகள் தான் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கு. ஆனா போலீஸ் பிடிச்சதுக்கு அப்புறம் நான் 28 கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வைக்கிறாரு அவரு. ஆனா ஹீரோவான வசந்த் ரவியோட ஒய்ஃபை நான் கொல்லல, நான் நிறைய கொலை பண்ணியிருக்கேன், ஆனா இவங்களை நான் கொல்லல அப்படின்னு உறுதியா சொல்றாரு. நம்ம ஒய்ஃபை கொன்னது இவன் தான் அப்படின்னு தான் வசந்த் ரவி அவரை சுனில பிடிச்சு போலீஸ்ட்ட ஒப்படைக்கிறாரு. ஆனா இப்ப வசந்த் ரவியோட ஒய்ஃபை கொன்னது அந்த சைக்கோ இல்ல அப்படிங்கிறது கதையில தெரிய வருது. இப்படி ஒரு ட்விஸ்டோட, இன்னும் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டோட இன்டர்வல் சீன்ல வச்சு நம்மளை ரொம்பவே யோசிக்க வைக்கிறாங்க. இப்போ செகண்ட் ஹாஃப் போனோம் அப்படின்னா சின்னதா ஒரு லவ் ஸ்டோரியோட ஆரம்பிக்குது. ஒரு பிளாஷ்பேக் வேணும்ல லவ் ஸ்டோரினா, அந்த பிளாஷ்பேக்கும் போகுது. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது வசந்த் ரவி எப்படி இப்படி ஒரு கதையை செலக்ட் பண்ணி நடிச்சாரு அப்படின்னு. ஏன்னா நான் ஸ்டார்டிங் சொன்னதுதான், ஹீரோவும் நான் தான் வில்லனும் நான் தான் அப்படிங்கிற ட்விஸ்ட கிளைமேக்ஸ்ல எண்டிங் சீன்ல எல்லாருமே பார்ப்பீங்க. இந்த படத்துலயும் சரி இந்த ரிவ்யூலையும் சரி நிறைய ட்விஸ்டான விஷயங்களை ஓப்பனா சொல்லல, எல்லாமே மறைச்சுதான் சொல்றோம். ஏன்னா இந்த படத்தை நீங்க தியேட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஹாரர் அண்ட் த்ரில்லர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு. அதுதான் இந்திரா. இன்டர்வல் வரைக்கும் சுனிலும் வசந்த் ரவியும் வந்து நல்லா விளையாண்டுருக்காங்க. இன்டர்வலுக்கு அப்புறம் சோலோ பெர்ஃபார்மன்ஸா வசந்த் ரவி அப்புறம் இன்னொரு கதாபாத்திரம் இருவரும் சேர்ந்து ரொம்ப அற்புதமா இந்த படத்தை கொண்டு போய் கிளைமேக்ஸ்லயும் முடிச்சிருக்காங்க. அது போக இந்த படத்துல சைக்கோவான சுனில் வந்து ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு சிகரெட் அடிச்சுட்டு இருப்பாரு. இன்னொரு சைடு ஹீரோ அப்புறம் போலீஸ் கதாபாத்திரத்துல வர்றவங்க எல்லாருமே என்னன்னு பார்த்தா ஸ்லிம் சிகரெட் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அத ஒரு ஸ்மோக்கிங் அவேர்னஸா இந்த படத்துல சொல்லாத மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி படத்துல கண்டுபிடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. கண்டிப்பா இந்திரா இந்த படத்தை தியேட்டர்ல பாருங்க. ஒரு நல்ல ஹாரர் அண்ட் த்ரில்லர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.